ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மெய்யன்பர்களே, இந்த திருத்தலத்தினுடைய பெயர் annamputhur. இந்த திருத்தலமானது திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி செல்லும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் திண்டிவனத்திலிருந்து வந்து முக்கிய சாலையிலிருந்து வலதுகை பக்கமாக நான்கு கிலோமீட்டர் வர வேண்டும். புதுச்சேரியிலிருந்து வருபவர்கள் திண்டிவனத்துக்கு முன்பாக இடதுகை பக்கமாக நான்கு கிலோமீட்டர் வர வேண்டும். இந்த திருத்தலத்திலே வருகின்ற எம்பாருடைய எம்பெருமானுடைய திருநாமம் ஸ்ரீநிதீஸ்வர பெருமான்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புதுச்சேரி சாலையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது annamputhur அருள்மிகு ஸ்ரீ நிதீஸ்வரர் திருக்கோவில். குபேரன் தனக்கு நிதி வேண்டி வணங்கிய தலங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதும், அனைவரின் தலையெழுத்தையும் எழுதும் பிரம்மனின் தலையெழுத்தையே மாற்றி எழுதிய சிவனார் வீற்றிருக்கும் திருத்தலம் என்பதும் இத்தலத்தின் சிறப்பு. நிதிகளுக்கெல்லாம் தலைவரான குபேரனுக்கு அருளியதால் இத்தல ஈசன் sri nidheeswarar எனும் திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். பதுமநிதி, மகா பதுமநிதி, மகாநிதி, கச்சபநிதி, முகுந்த நிதி, குந்த நிதி, நீலநிதி, சங்கநிதி ஆகிய எட்டு வகையான நிதி செல்வங்களுக்கும் தலைவன்தான் குபேரன். எனவே அவனுக்கு நிதிபதி என்கிற பெயரும் உண்டு. குபேரன் வழிபட்டு வரம் பெற்றதாலே annamputhur கிராமத்தில் அருளும் ஈசனுக்கு sri nidheeswarar என்ற பெயர் ஏற்பட்டது. பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சிவனாரின் முடி அடியை தேடிச் சென்றனர். அப்பொழுது முடி தேடிச் சென்று தோற்றுப்போன பிரம்மன் முடியை கண்டேன் என்று பொய் சொன்னார். அன்னமூர்த்தி, அன்ன வாகனன் என்றெல்லாம் புகழப்பட்ட பிரம்மனுக்கு பொய் சொன்னதால் இழுக்கு ஏற்பட்டதுதான் மிச்சம். இதனால் வேதனையுற்ற பிரம்மன் இந்த தலத்து இறைவனுக்கு கை நிறைய மலர்களை அள்ளிச் சூட்டி மனம் கனிந்து வணங்க இழுக்கினால் நேர்ந்த துன்பங்கள் யாவும் விலகியதாம். அதனால்தான் இந்த ஊருக்கு annamputhur என்று பெயர் அமைந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இந்த சுவாமியை பிரம்மா பிரதிஷ்டை பண்ணி வணங்கியிருக்கார். சுவாமியினுடைய முடியை பார்த்துட்டு தான் அன்னப்பறவை சாட்சி, அன்னப்பறவை வடிவம் எடுத்துன்னு போய் தாழம்பூ சாட்சி சொல்ல அந்த பொய் சொன்ன இழுக்கு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மா இந்த திருத்தலத்துக்கு வந்து இந்த சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி வணங்கியிருக்கார். அன்னப்பறவை வடிவத்தோடே வந்து இந்த திருத்தலத்தில் வந்து சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி வணங்கினதுனால இந்த ஊருக்கு பேர் அன்னம்புத்தூர்னு பேர். அன்னம்புத்தூர்னா அன்னம் போற்றிய ஊர், அதுதான் மருவி அன்னம்புத்தூர்னு ஆயிருக்கு. அதோடு இல்லாமல் அதுக்கப்புறம் சுவாமி வந்து அவருடைய அன்னப்பறவையோட வடிவத்தை நீக்கி மறுபடியும் நான்முக வடிவம் வந்து தான். ஆகையினால சுவாமி இந்த திருத்தலத்தில் நம்முடைய தலைவிதியை சுபமாக மாற்றி எழுதுவாருங்கிறது ஐதீகம். அதோடு இல்லாமல் குபேரன் வந்து நம்ம சுவாமியை வணங்கியிருக்கார். குபேரனும் ராவணனும் சகோதரர்கள். இலங்கையை ராவணனுக்கு முன்னாடி குபேரன் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவனுக்குள்ளே சண்டை போர் ஏற்பட்டு அந்த போரில் ராவணன் குபேரனை தோற்கடித்து குபேரனுடைய அரசாட்சி சொத்து வத்து எல்லாத்தையும் பிடிங்கிட்டு விரட்டி விட்டுட்டான். அப்போது தமிழ்நாட்டில் ஒரு அறுபது சிவாலயம் வழிபட்டிருக்கார் குபேரன். அந்த அறுபது சிவாலயத்தில் நம்ம சுவாமியும் ஒன்று. ஆகையினால தான் நம்ம சுவாமிக்கு நிதீஸ்வரர்னு பேர்.
மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டிய இந்த கோவில் திருவண்ணாமலைக்கு நிகரான தலமாகவும் கருதப்படுகிறது. ஆயிரத்தி எட்டாவது வருடம் தன்னுடைய இருபத்தி மூன்றாவது ஆட்சியாண்டில் annamputhur கோவில் ஸ்ரீ நிதீஸ்வரருக்கு ராஜராஜ சோழ மன்னன் திருப்பணி செய்ததை தெரிவிக்கக்கூடிய கல்வெட்டுகளும் உள்ளன. மேலும் பல்லவர்களும் இந்த கோவிலுக்கு திருப்பணிகளை செய்துள்ளனர். இங்கே உள்ள விநாயகரின் விக்கிரகம் பல்லவ கால சிற்பத்தை உணர்த்துவதாக உள்ளது என்கின்றனர் தொல்லியல் துறை ஆய்வாளர்கள். இதோ கருங்கல் திருப்பணிகள், அதில் அழகழகாய் சிற்ப நுட்பங்கள், கோஷ்டத்தில் அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட தூண்கள் என பொலிவுடன் திகழ்கிறது sri nidheeswarar ஆலயம். பிரம்மாண்டமான லிங்க திருமேனியாக காட்சி தருகிறார் ஈசன். இவரை வழிபட பிரம்மஹத்தி தோஷம் உள்ளிட்ட கொடிய தோஷங்கள் நீங்கும். மேலும் இல்லத்தில் வறுமை நீங்கி செல்வமும் கொழிக்கும்.
ஆகையினால நம்முடைய நிதி சம்பந்தமான சொத்து கொடுக்கல் வாங்கல் கடன் பிரச்சனைகளை தொழில் முடக்கம் இவர்களை நிவர்த்தி பண்ணுவார் சுவாமி. அதுக்கு என்ன பரிகாரம்னா, இந்த திருத்தலத்துக்கு ஐந்து வியாழக்கிழமையில் வந்து சுவாமிக்கு ஸ்வர்ண புஷ்பார்ச்சனைன்னு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும். அப்படி அர்ச்சனை பண்ணிக்கும்போது நம்முடைய தொழில் அபிவிருத்தி, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் நிவர்த்தி இவையெல்லாம் ஏற்பட்டு நமக்கு சுபிக்ஷம் ஏற்படும்.
அம்பாள் ஸ்ரீ கனக திரிபுர சுந்தரி கருணைய வடிவன கொண்டவள், பேரழகி. இவளுக்கு செவ்வாய் வெள்ளிகளில் புடவை சார்த்தி வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட மங்கள காரியங்கள் யாவும் விரைந்து நடக்கும். மேலும் குடும்ப விழாக்கள் விமரிசையாக நடந்து இல்லத்தில் சந்தோஷத்தை குடிகொள்ளச் செய்யும் என்கிறார்கள் ஏராளமான பக்தர்கள்.
இந்த தலத்தில் உரைகின்ற இறைவியினுடைய திருநாமம் கனக திரிபுர சுந்தரி அம்பிகை. இந்த கனக திரிபுர சுந்தரி அம்பிகை குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய அம்பிகையாக இந்த திருத்தலத்தில் உரைகின்றாள். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினங்களில் அம்பிகையினுடைய பாதங்களில் வெண்ணெய் வச்சு அர்ச்சனை பண்ணி போய் அந்த வெண்ணெயை சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு விரைவில் திருமண இந்த மா திருமணமாகி ரெண்டு நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது கண்கூடாக நடக்கின்ற நிகழ்ச்சி. அதோடு இல்லாமல் பிரகாரத்தில் லக்ஷ்மி கணபதியாக வீட்டிருக்கின்ற லக்ஷ்மி கணபதியை வழிபடும் பொழுது குழந்தைகளுக்கு கல்வி பாக்கியம், கல்வி நல்ல க கல்வி கிடைக்கும்.
முழு முதற் கடவுளான கணபதி இத்தலத்தில் லட்சுமி கணபதியாக அருள் பாலிக்கிறார். சதுர்த்தி நாளில் இவரை வழிபட்டால் கல்வியில் உயர்வும் குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சமும் பெருகும். லக்ஷ்மி கணபதியை தொடர்ந்து தனி சன்னதியில் சித்தர் சிவகுகநாதர் ருத்ராட்ச மாலைகளை அணிந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்குகிறார். அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களில் இந்த சித்தரை வழிபாடு செய்தால் காரிய சித்தி அடையும் என்ற ஒரு கூற்றும் உண்டு. மூன்று நிலை கோபுரத்தின் பின்புறத்தில் லிங்க திருமேனியில் மூலவரின் திருவுருவத்தை மனதார கண்டு மகிழ்ந்த பக்தர்களுக்கு மூலவருக்கு பின்னால் சிற்பமாய் காட்சி தருகிறார் அருள்மிகு மகாவிஷ்ணு பகவான். சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு நாம் வலதுபுறம் திரும்பினால் அங்கு தனி சன்னதியில் திருமண தோஷத்தை போக்கி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நல்வாழ்வு கிடைக்க வழிகாட்டும் ஸ்ரீ நித்திய கல்யாண சுப்பிரமணியர் அழகிய தோற்றத்துடன் வள்ளி தேவசேனா சமேதராய் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்.
பிரகாரத்தில் இருக்கிற பரிவாரமாக இருக்கக்கூடிய நித்திய கல்யாண சுப்பிரமணியரை நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண் குழந்தைகள் வந்து செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி ஆகிய தினங்களில் ரெண்டு மாலை வாங்கிட்டு வந்து முருகப்பெருமானுக்கு சாத்தி அர்ச்சனை பண்ணின்னு போனால் விரைவில் திருமணம் கைகூடும்.
பிரகாரச் சுற்றில் ஏற்கனவே துர்க்கையை தரிசித்த நமக்கு மூலவருக்கு இடதுபுறம் வடக்கு நோக்கிய தனி சன்னதியில் துவாரபாலிகைகள் சூழ்ந்த ஜெயமங்கள வனதுர்க்கை என்று அழைக்கப்படும் மகிஷாசுர மர்தினியை நாம் தரிசித்து மகிழ்கிறோம்.
வடக்கு முகமாக இந்த ஆலயத்தில் ஜெயமங்கள வனதுர்க்கைன்னு ஒரு சன்னதி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோழனுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய கொற்றவை தான் இப்போ இருக்கக்கூடிய துர்க்கை. அந்த சன்னதி இருக்குது. அது அஷ்டமி தினங்களில் அம்பிகைக்கு விசேஷமான அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலயத்திற்கு ராஜராஜ சோழன் அவர் ஆட்சிக்கு வந்து இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு இங்கே இந்த கோயிலுக்கு வந்திருக்கார். வந்து ஏற்கனவே பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக காணப்படுகிறது.
ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவது சிறப்பானதாகும். அந்த நாளில் திருமகளின் எட்டு வடிவங்களும் பைரவரை வணங்குவதாக ஐதீகம். இருபத்தி ஓரு அஷ்டமி நாட்களில் பைரவரை வணங்கிய யாரும் வாழ்வில் துன்பத்தை அடைவதே இல்லை என்பது ஐதீகம். காலத்தின் கடவுளான காலபைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். கடன் தொல்லையில் மன உளைச்சலுக்கு ஆளானவர்கள் வளர்பிறை அஷ்டமி அன்றும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை தன ஆகர்ஷண பைரவரை எட்டு நெய் தீபம் ஏற்றி சிகப்பு அரளியால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் இழந்த பொருட்களையும் புகழையும் அடைவீர்கள். வழக்கு முதலான விஷயங்களில் வெற்றி பெறுவதோடு அனைத்து வகையான செல்வங்களும் கிடைக்கப்பெறும்.
இந்த ஆலயத்தில் எங்கேயும் இல்லாத சிறப்பாக ரெண்டு பைரவர், கால பைரவர், தனாகர்ஷ்ண பைரவர்னு ரெண்டு பைரவர் சன்னதி இருக்குது. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியில் இந்த பைரவர் ரெண்டு பேருக்கும் விசேஷ சாயங்காலத்தில் விசேஷமாக அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெறுகிறது. இதெல்லாம் இந்த திருத்தலனுடைய சிறப்பு.
வாழ்வில் ஒரே ஒரு முறையேனும் இந்த தலத்துக்கு வந்து உங்கள் பாதம் பட்டால் போதும். ஒரே ஒரு முறை இங்குள்ள சிவனாரை கண்ணார தரிசித்தால் போதும். ஒரே ஒரு தடவை மனதார வேண்டிக் கொண்டால் போதும். உங்கள் வீட்டில் குபேர கடாட்சம் நிச்சயம். சுபிட்சமும் ஐஸ்வர்யமும் எப்பொழுதும் குடிகொண்டிருக்கும் என்பது உறுதி.